வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் பொது தேர்வு எழுதிய மாணவ மாணவியருக்கான குறை தீர்ப்பு முகாம் கலெக்டர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. மதுரையின் பல்வேறு பள்ளியில் படித்த பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் ஒன் பிளஸ் டூ மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களுக்கு தனி குழு மூலம் மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய மாவட்ட நிர்வாகம் தயாராக உள்ளதாக தெரிவித்தார். மாணவர்களுக்கான உதவி எண் வழங்கப்பட்டது. அதன் மூலம் தொடர்பு கொண்டு உயர்கல்வி குறித்த சந்தேகங்களை கேட்டுக் கொள்ளலாம் என கலெக்டர் சங்கீதா தெரிவித்தார். பந்தலூர் உப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார வளாகத்தில் எஸ்ஒய்எஸ் சார்பில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மரக்கன்றுகள் நட்டனர். ஹாஸ்பிட்டல் ஊழியர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு இனிப்புகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் எஸ்ஒய்எஸ் நிர்வாகிகள் மொய்தீன், ஐமுட்டி, நிசான், இஸ்மாயில் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
தொண்டு நிறுவனத்தின் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனத்தின் மூலமாக நாம் இன்று நம்முடைய மருத்துவமனை வளாகத்தில் மரம் நட்டிருக்கிறோம். இதை சிறந்த முறையில் பாதுகாக்க வேண்டும். மேலும் நம்மளுடைய இந்த முயற்சியை முன்னெடுத்த எஸ்ஒஎஸ் எஸ்ஒஎஸ் சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும்.
திருச்சி ஸ்ரீரங்கம் ஜீயபுரம் திருச்செந்துறை கோயிலில் முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் சுவாமி தரிசனம் செய்தார். அங்குள்ள கல்வெட்டுகளை ஆய்வு செய்தார்.
கும்பாபிஷேகம் ரெண்டு கோயில் சொல்லும் போது இவர் பார்ப்பார், இவர் பார்ப்பார் ஒன்று, ஆஹா என்ன அநியாயம், இந்த மந்திரி நல்ல மனுஷன், பொன்மாணிக்கவேல் பைத்தியக்காரன், அவரை போட்டு பாடா படுத்துறான், என்ன பண்ற, என்ன படிச்சிருக்காரு இவர், என்ன பண்றாரு இந்த பொன்மாணிக்கவேல், இருபது கோடி நூறு கோடிக்கு கோயில் கட்டுறாரு, வந்து முருகனுக்கு கோயில் கட்டுறாரு. நல்லா புரிஞ்சுடுங்க, இவங்கெல்லாம் கட்சியில இருந்து அரசியல்வாதிகள் வந்து பதவிக்கு போகும்போது அவங்களுக்கு பேர் ஆட்சியாளர்கள் பாங்க, அதான் மந்திரிமார்கள். அவங்க ஒரு நூறு கோடி போடுறாங்களா, அது டுவெண்ட்டி இருபது கோடி குளோஸ்ன்னு அர்த்தம், இருபது கோடி கண்டம்டுன்னு அர்த்தம். அதை அப்படியே எடுத்துருவாங்க. அது திருடுறது கிடையாது, கையாடல் பண்றது, நம்பிக்கை மோசடி. அதுக்கு தண்டனை லைஃப் சென்டென்ஸ். இங்கே கொடுக்கறதில்ல, கோர்ட்டில் மேலே கொடுப்பாரு கொஞ்ச நாளைக்கு, இவங்கெல்லாம் போவாங்க எல்லாரும். அவங்க வந்து இருபது எடுத்துடுறாங்க. அதுக்கு அடுத்தது புற்றுநோய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த புற்றுநோய் மாதிரியே கேன்சர் மாதிரியே கரப்ஷன் வேலை பார்க்கும். அதை அதிகாரிகள் சாப்பிடுவான். யாரு? அறநிலையத்துறை. அது மெது மெதுவாக சாப்பிடுவான். அதை முடிச்சுக்கிட்டு இவன் வருவான். யாரு? அதை முடிச்சுக்கிட்டு அந்த கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க உள்ள வந்து சாப்பிடுவாங்க. அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட். அப்போ அறுபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் தான் போகும். இதுல ப்ராஃபிட் இருக்கிறதுனால இவங்க அதை உருண்டையை உரட்டி விட்டோம்னா இவங்களை ஆஹா அப்படின்றாங்க.
அமராவதி பாசனத்தில் அமராவதி பாசனத்தில் சிறப்பான கரும்பு பயிர் சிறப்பான கரும்பு பயிர் அமோகமாக விளைகிறது அமோகமாக விளைகிறது. அழிக்காதே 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 கரும்பு விவசாயத்தை அழிக்காதே கரும்பு
உடுமலை அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலையை சீரமைக்க தமிழக அரசு நிதி ஒதுக்க வலியுறுத்தி தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் மடத்துக்குளத்தில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது.
கரும்பு விவசாயிகள் வாழ்வாதாரத்தை கரும்பு விவசாயிகள் வாழ்வாதாரத்தை தமிழ்நாடு அரசே பறிக்காதே, தமிழ்நாடு அரசே பறிக்காதே. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே. மாவட்ட அமைச்சரே, மாவட்ட அமைச்சரே, மாவட்ட அமைச்சரே, மாவட்ட அமைச்சரே. சாமிநாதன் அவர்களே, சாமிநாதன் அவர்களே, சாமிநாதன் அவர்களே, சாமிநாதன் அவர்களே. ரெண்டு ஆண்டு காலமாக அமராவதி சர்க்கரை ஆலை அமராவதி சர்க்கரை.
அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலை என்பது அறுபது ஆண்டு காலம் பழமை வாய்ந்த சர்க்கரை ஆலை. இந்த ஆலை என்பது தமிழகத்திலேயே அதிகமாக பிழிதிறன் கொண்ட ஒரே ஒரு ஆலை, பதினோரு சதம் பிழிதிறன் உள்ள ஆலை அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலை. இங்கே மிகப்பெரிய எரிசாராய ஆலையும் இருக்கிறது. இந்த ஆலையை முறையாக மாநில அரசு நிதி ஒதுக்கி பராமரிப்பு செய்தால் மிகப்பெரிய அளவிலே லாபத்தை ஈட்ட முடியும். எட்டு மாத கரும்புக்கு கூட ஐயாயிரம் ரூபாய் டன்னுக்கு கொடுத்து கரும்பு அறுவடை செய்ய முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் இங்கே இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனியாருடைய சர்க்கரை ஆலைகள், அந்த முதலாளிகள் பன்னாரி சுவரில் உள்ளிட்ட சர்க்கரை ஆலை முதலாளிகள் அவர்கள் கொழுத்து வாழ வேண்டும் என்பதற்காக இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் உள்ளிட்டவர்கள் இந்த ஆலைக்கு நிதி ஒதுக்காமல் காலதாமதம் செய்வது ஒருபோதும் தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுடைய அப்பாவும் தாத்தாவும் பங்கு பணத்தில் உருவாக்கிய அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலை, இருநூத்தி நாற்பது ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலை, அமராவதி பாசனம் செழிப்பாக இருக்கக்கூடிய இடம். இங்கே எழுபது டன்னு கரும்பு விளையு, பதினோரு சதம் பிழித்திறன் இருக்கிறது. இவ்வளவு பெரிய வாய்ப்புள்ள இடத்திலே இந்த மாநில அரசும் இந்த மாவட்ட அமைச்சரும் ஏன் இந்த ஆலையை புனரமைக்க நிதி ஒதுக்க மாட்டேங்கிறார்கள்? உடனடியாக நிதி ஒதுக்க வேண்டும். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். திமுக அரசு சொன்ன வாக்குறுதி என்ன? தேர்தல் வாக்குறுதி சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் சொன்னார்கள், நாங்கள் வெற்றி பெற்றால் இங்கே இந்த ஆலையை புனரமைக்க நூறு கோடி நிதி ஒதுக்குவோம் என்று சொன்னார்கள். நான்காண்டு கடந்து விட்டது. இன்று வரை பட்ஜெட்டில் பணம் வரும் என்கிறார்கள், மானிய கோரிக்கையில் வரும் என்கிறார்கள், அதே மாதிரி ஒன் டன்னில் முதலமைச்சர் அறிவிப்பார் என்கிறார்கள். இப்படி நான்காண்டு காலமாக ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். இது இந்த பயிரினுடைய கரும்பு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை நாசப்படுத்துகிறது. இதை ஒருபோதும் தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உடனடியாக நூறு கோடி நிதி ஒதுக்கி ஆலையை பாதுகாக்க வேண்டும்.
உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் திருச்சி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் விழா மாவட்ட நீதிபதி கிறிஸ்டோபர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நீதிபதிகள் சுவாமிநாதன், கோபிநாதன், சரவணன், முத்துக்குமரன், மீனா சந்திரா மற்றும் அரசு வக்கீல் சவரிமுத்து, அரசு பீலிடர் மோகன், குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் முல்லை சுரேஷ் உள்ளிட்டோர் நீதிமன்ற வளாகம் முழுதும் மரக்கன்றுகள் நட்டு மகிழ்ந்தனர். குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் பகுதியில் நான்கு மாதங்களாக சுற்றுப்புற சூழல் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. சமூக ஆர்வலர்கள் நடைபாதை சீரமைத்தல், நீரோடை தூர்வாருதல், பொது இடங்களில் துப்புரவு பணி உள்ளிட்டவை செய்தனர். மாணவர்களிடையே பிளாஸ்டிக் தடை குறித்து கட்டுரை, பேச்சு மற்றும் ஓவியப் போட்டிகள் நடத்தப்பட்டது. ஜீரோ கார்பேஜ் திட்டத்தின் மூலம் வீடுதோறும் குப்பைகளை ஆறு வகைகளாக பிரித்து கழிவு மேலாண்மை நிர்வகிக்கும் முறைகள் பின்பற்றப்படுகிறது.
இந்நிலையில் இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூய்மை பணியில் ஈடுபட்ட சமூக ஆர்வலர்கள் மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு விருதுகள் மற்றும் சான்று வழங்கும் விழா நடைபெற்றது. கண்டோன்மெண்ட் வாரிய முதன்மை நிர்வாக அலுவலர் வினித் தலைமை வகித்தார்.